நம்ம Indians brown colour, Africans black, அமெரிக்காலாம் போனோம்னா ஒயிட்டு. இந்த நம்ம வந்து வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகி நம்மளே பார்த்தா ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி அப்படியே கலர் ஷேடு மாறினே வருவோம். இங்கே இருக்கிறவங்கள சொல்கிறேன், எல்லா கலரும் அழகு. உள்ளதுலேயே அழகானது இந்த ப்ரௌன் கலர் தான். யாரும் வெள்ளையாகணும்னு நினைக்காதீங்க. இதுதான் ரொம்ப அழகான இந்தியன் கலர். டஸ்கி ஸ்கின் தான் ரொம்ப அழகு கலர். இந்த கலர் எப்படி வந்திருக்கும்னு ஒரு யோசனை போச்சு எனக்கு. ஒன்று ஆதாம் ஏவாள் யாராவது ஒருத்தர் ஒன்று கருப்பு ஒன்று வெள்ளைன்னு இருந்திருக்கணும். அப்போ தானே இத்தனை கலர் மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். ஆமாம் தானே? அப்போ அங்கேயே கலர் அப்படி தான் ஆண்டவர் ஜோடி சேர்த்துருக்கிறார். ஒன்று கருகருன்னு இருந்திருக்கும், அது யாரோ தெரில. அது ஆதாம் கருப்பாக இருந்திருப்பாரா, ஏவாள் வெள்ளையா இருந்திருப்பாங்களா, ஏவாள் கருப்பாக இருந்து ஆதாம் வெள்ளையா தெரில. நான் நினைக்கிறேன் பெண் கருப்பாக இருந்திருப்பாங்க. ஏன்னா கருப்பு தான் உண்மையிலேயே ரொம்ப அழகு. ஆரோக்கியமான கலரும் கருப்பு தான். ஏன் அந்த கருப்பு கலர் நம்ம இருக்கிறோம்னா மெலனின் சுரக்குதுல்ல, அதுதான் யூவிலேருந்து நம்மளை பத்திரமா பாதுகாக்கும். நம்ம வாடுற சூழ்நிலைக்காக ஆண்டவர் நம்ம கலர் அப்படி படைச்சிருக்கிறாரு. எப்படி இருந்தாலும் அழகுன்ற வார்த்தை பெண்ணுக்கு தானே. அப்போ பெண்ணு கருப்பாக இருந்திருப்பாங்க, ஆண் வெள்ளையா இருப்பாரு நான் நினைக்கிறேன். எப்படியோ அங்கேயே வந்து கலர் கான்ட்ராஸ்டில் தான் ஜோடியே சேர்ந்துருக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, சம்பந்தமே இல்லாம தான் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஆனால் சகித்து கொண்டு, அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு, டாலரேட் பண்ணி கொண்டு, going on and on and on. That is the Christian life. That is the life is all about. அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ எனக்கு ஒத்து வரல எல்லா கஷ்டங்களும் இருக்கும், அது மாற்றவே முடியாது. இந்த குடும்பத்தை பரலோக ராஜ்யத்திற்கும் திராட்சை தோட்டத்திற்கும் முழு கிறிஸ்தவத்துக்குமே குடும்பத்தை தான் ஆண்டவர் முன்னுதாரணமா வைக்கிறார். குடும்பத்தை வச்சு வச்சு தான் எல்லாத்தையும் ஆண்டவர் காட்டுறார். குடும்பத்துக்கு ஆண்டவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார். நான் கேட்கிறேன், நான் குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன்? பெண்களை பார்த்து கேட்கிறேன், உங்க குடும்பத்திற்காக நீங்க என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறீர்கள்? உங்க கணவனை நீங்க எவ்வளவு முக்கியப்படுத்துறீங்க? பிள்ளைகளை எவ்வளவு முக்கியமா நினைக்கிறீங்க? பிள்ளைகளுக்காக நீங்க என்ன தரிசனம் வைத்திருக்கிறீங்க? போன முறை யோகபேத்தை குறித்து உங்களுக்கு நான் சொன்னேன். நான் உங்களுக்கு தொட்டுட்டு போக போறேன், விளக்கம் சொல்ல போறதில்ல. எல்லாரும் பையன் குழந்தை வேணுன்ற உலக சரித்திரத்துல ஒரே ஒரு காலகட்டத்துல மட்டும் பெண்கள் எல்லாரும் எனக்கு பொம்பளை புள்ள வேணும்னு கேட்டாங்க. ஏன்? வெட்டி போட்டுருவான். பொம்பளை பிள்ளையா இருந்தா உயிரோட வச்சிருக்கும்ல.
அப்படி ஜெபம் பண்ணியிருப்பாங்க. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். என்ன குழந்தை பொண்ணுன்னு சொன்ன உடனே தேவன் என்னை மறந்து போனாரோ, என் ஜெபத்தை கேட்காம போயிட்டாரோ, ஆண்டவர் என்னை கை விட்டுட்டாரோ. ஒன்பது மாசம் பண்ண ஜெபம் தெய்வத்தினுடைய காதுல ஏறலையோ, அடைக்கப்பட்டுருச்சோ அவருடைய செவிகள். புலம்பல, புலம்பவே இல்லை. அவங்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரிஞ்சா என் குழந்தைய வெட்டி நைல் நதியில போட்டுருவாங்க. நைல் நதி ஃபுல்லா முதலைகள் என் குழந்தையோட பிஞ்சு உடம்ப கடிச்சு கடிச்சு தின்னும். எகிப்திய தெய்வத்துக்கு பலி கொடுப்பாங்க. இஸ்ரவேல் தெய்வ இஸ்ரவேல் யெகோவா தேவனை வணங்குன எனக்கு என் புள்ள என் வயிற்றுல வளர்ந்த இந்த குழந்தை எகிப்திய கடவுளுக்கு பலியாகணுமா? ஆண்டவரை திட்டி தீக்கல. ஒன்பதரை மாச ஜெபம் தரையில போயிடுச்சுன்னு கோவப்படலை, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகவே இல்லை. எதிரான சூழ்நிலை, அவங்களுடைய தரிசனம் என்ன தெரியுமா? இந்த குழந்தைய நான் வளர்ப்பேன். எப்படி தெரியாது. எந்த நதியில என் பிள்ளைய பலி கொடுக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த நதியில என் குழந்தை மிதக்குமா. எந்த அரசாங்கம் வெட்டி போடுன்னு சொல்லிச்சோ அந்த சிங்காசனத்துல என் பிள்ளை உட்காருமா. இதெல்லாம் பகல் கனவா தெரியலையா? இல்ல இல்ல. தரிசனம் என்பது சூழ்நிலையை பொறுத்தெல்லாம் இருக்காது, சூழ்நிலைக்கு சம்பந்தமே இருக்காது. என் வாழ்க்கையை கூட நான் உங்களுக்கு சாட்சியாக சொன்னேன். நான் சின்னதில் டுவெல்த்து வரைக்கும் ஒரே ஸ்கூலில் ஒரே டான்ஸ் ப்ரோக்ராமில் தான் இருந்தேன். ஊழியம் செய்யணும்லாம் ஆசையே இல்லை. ஆனால் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தரிசனம் நான் போய் டான்ஸ் ஆடணும்னு இல்லை, பலிபீடத்தில் நிற்கணும், என் பிள்ளை பாட்டு பாடணும், பிரசங்கம் பண்ணணும். என் தரிசனம் எங்கே போச்சோ அவங்க தரிசனம் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. பெற்றோரை பார்த்து கேட்குறேன், என் பிள்ளைக்கு பிடிச்சதை செய்யட்டும் சொல்லாதீங்க. நீங்கள் ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் என்ன தரிசனம் வச்சிருக்கிறீங்க? உங்கள் பிள்ளைய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் இருக்கட்டும். என் பிள்ளை எப்படியாவது பாஸ்டருக்கு வலங்கரமாக இருக்கணும், கரத்தை தாங்கி பிடிக்கிற ஊரும் ஆரோனுமா இருக்கணும், அவன் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கணும், கொயர்ல இருக்கணும், ஏதாவது ஒரு ஊழியம் செய்யணும், சண்டே ஸ்கூல் ஊழியம் செய்யணும், பாஸ்டருக்கு எந்த விதத்திலையாவது தாங்கி பிடிக்கிற ஊரும் ஆரோனும் யோசுவாவுமா என் பிள்ளை எங்கேயாவது நிப்பாளா நிப்பானா. இப்படி தேவனுக்கு அடுத்த தரிசனம் உங்க பிள்ளைங்களை குறித்து நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க? இது வரைக்கும் வைக்கலைன்னா என்னமே வச்சிருங்க. குழந்தைங்க நல்ல குழந்தைங்க தான், அவங்களுக்கு நல்ல படிப்பு நீங்க கொடுப்பீங்க, நல்ல சாப்பாடு, நல்லொழுக்கம், நல்ல ஆண்டவரெல்லாம் காமிச்சிட்டீங்க. ஆண்டவருக்கு அடுத்த தரிசனம் உங்க பிள்ளைகளுக்காக நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க? நோ மேட்டர், எங்க சொந்தக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், அவனுக்கு அது புரியாது, எல்லாமே இருக்கட்டும், நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க?
அந்த ஒரு கேள்வி மனசுக்குள்ள எல்லா தாய்மாரும் வச்சுக்கணும், வச்சு எழுதணும். என் பிள்ளை வளரும் பொழுது சபையிலேயோ வெளியவோ ஏதோ ஒரு இடத்துல ஆண்டவருக்காக ஆயுசு வரைக்கும் இந்த ஊழியத்தை என் பிள்ளை செய்யணும். ஒவ்வொரு கிறிஸ்தவ தாயும் அப்படி ஒரு தரிசனத்தை வைக்கணும். தரிசனம் பொய் சொல்லாது, தரிசனம் அழியாது. தரிசனம் என்பது அதை ஆண்டவர் அங்கீகரிச்சிருவார். அது அப்படி ஆண்டவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தை எப்படி தண்டாயுதமா அஸ்தயா அஸ்திராயுதமா தான் அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றாமல் திரும்பாதோ, தரிசனமும் அப்படி. நியமிக்கப்பட்ட தரிசனம் நியமிக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றாமல் இருக்காது. அதுக்கு நானே சாட்சி. அல்லேலூயா. அப்போ நீங்க பிள்ளைங்களுக்காக என்ன தரிசனம் வச்சிருக்கிறீங்க? என்னை குறித்த சாட்சி நிறைய இடத்துல நான் சொன்னதில்லை. மரணத்தின் விளிம்பை நான் தொட்டுட்டேன். உயிர் போக போகுது. அப்பாவும் கூட என்னை தூக்கி, ஆண்டவரே இந்த புள்ள படுற பாடை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டார். இந்த இடத்துல எங்கள் அம்மாவை நான் பெருமைப்படுத்தி சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா எங்கள் அக்காங்கெல்லாம் அன்னைக்கு எனக்காக ஜெபிக்கிற வயசுல இல்லை. அவங்களும் என்ன மாதிரி சின்ன குழந்தைங்க. என் தங்கச்சி பிறந்தாளான்னு எனக்கு தெரில. அப்பாவுக்கு மனசு தாங்கலை. வேற குழந்தைங்க இருக்குல்ல, இந்த குழந்தை செத்தா கூட பரவாயில்லன்ற அளவுக்கு என்னுடைய பாடுகளை பார்த்து அவர் மனசு இறுகி போச்சா என்னன்னு தெரில. ஆண்டவரே இந்த பிள்ளையை எடுத்துக்கோங்க. என்னை குறித்த தரிசனம் எங்கள் அம்மாக்குள்ள இருந்துச்சு. எங்கள் அம்மா உடனே அப்பா கையிலேருந்து என்னை வாங்கி கேன்சல் பண்ணி, என்ன ஜெபம் பண்ணுறீங்க? இல்லை இல்லை இல்லை, எனக்கு இந்த குழந்தை வேணும். அன்னைக்கு பண்ண ஜெபம் தான் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் என்னை ஜீவனோட வச்சிருக்கு. இல்லைன்னா அன்னைக்கு மறிச்சிருக்கலாம். உங்களோட ஜெபத்தை நீங்க அற்பமா நினைக்காதீங்க. அன்னைக்கு அவங்களுக்கு தெரியாது நான் ஒரு பாஸ்டர் ஒய்ஃப் ஆவேன், பிரசங்கம் பண்ணுவேன், அவங்க அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு தரிசனம், இந்த பிள்ளைய நான் சாக கொடுக்க மாட்டேன்னு. சூழ்நிலை சாதகமா இல்லை, கணவனும் கூட கைவிட்ட நிலைமை அன்னைக்கு. அதுதான் உண்மை. அண்ணா அந்த தரிசனம் நிறைவேறும். தாய்மார்களுக்கு சொல்றேன், உங்க முழங்காலுக்கு ஒரு ஆக்க சக்தி, டைனமிக் மாதிரி பவர் இருக்கு தெரியுமா? இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா? பேருக்கு போற போக்குல பண்ற ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்பார் தெரியுமா? ஒரு ஊழியக்காரர் ஊழியத்தெல்லாம் முடிச்சிட்டு மிகுந்த களைப்பு. அவங்க ஹாலில் தான் எல்லாரும் பெட்டு போட்டு படுப்பாங்க. சின்ன வீடு, ஜன்னலை திறந்து வச்சுட்டு வைக்க, ஆண்டவரே ரொம்ப டயர்டாக இருக்கேன், நான் தூங்கிடுறேன்ப்பா, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இன்னைக்கு நம்ம சிட்டியில் வளர்றோம், நம்ம நல்ல காம்பவுண்டு வீட்டில் இருக்கிறோம். அன்னைக்கெல்லாம் வேலி தான் இருக்கும். வேலி வழியாக தேளு பாம்பெல்லாம் வரும். வீடு வந்து கழுவி தண்ணி ஓடுறதுக்கு ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையை வந்து கட்டை வச்சு அடைக்கலைன்னா அது வழியாக பூரா வரும். அந்த கொஞ்சம் முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் தெரியும்.
பாம்பு அடிக்கிறதெல்லாம் சர்வசாதாரணம். கெட்ட பூச்சி வரும், வண்டு வரும். அப்போ ஜெபிக்கும் பொழுது குடும்ப ஜெபத்துல விஷ பூச்சிகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்து, நாங்க கூட பண்ணியிருக்கோம், விஷ பூச்சிகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க அப்படி ஜெபம் பண்ணிட்டு படுத்துட்டார். பேருக்கு தான் ஜெபம் பண்ணிட்டு படுத்தார். மூணு குழந்தைங்க, அந்த பக்கம் அம்மா படுத்திருக்காங்க, கணவர் இந்த பக்கம் படுத்துட்டாரு. அயர்ந்து தூங்கிட்டாங்க. டமால்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. மடமடன்னு ஏஞ்சி லைட்டை போட்டு பார்த்தா ஒரு பாம்பு ஜன்னல்ல இருந்து ஒரு செடி வந்திருக்குது. அந்த செடி வழியா ஜன்னல் வழியா வந்து மேலே ஷெல்ஃபுக்கு ஏறிடுச்சு. ஷெல்ஃபில் ஃபோட்டோஸ் எல்லாம் அப்படி அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அது தட்டி விழுந்துச்சு. இவர் எந்திரிச்சு அந்த பாம்பு பார்த்து அடிச்சுட்டு ஜன்னலை சாத்திட்டு படுத்துட்டு யோசித்தாராம், விஷப்பூச்சிகளுக்கு என்ன நீங்களாக்குங்கன்னு போற போக்குல பண்ண ஜெபம். என்ன ஜெபம்? போ அக்கறையா கூட பண்ணலை. நான் அக்கறை இல்லாம பண்ணுவேன், ஆனா ஆண்டவர் ஒரு ஒரு வார்த்தையும் கணக்குல வைப்பார். நான் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன், ஆண்டவர் என்ன தொடுவேன்றாரு. உன்னை ஒருத்தன் தொட்டா என் கண்ணு மணியை தொட்டானுவாரு. உங்களோட ஜெபத்தோட பவர் என்னன்னு தெரியுமா? இனி ஜெபிக்காம இருக்கலாமா? காசா பணமா அள்ளி விட வேண்டியதுதான் ஜெபத்தை. அதான் கேட்க ஆண்டவர் இருக்கிறாரே. என் வார்த்தையை மற்றவங்க மதிக்காம இருக்கலாம், ஆண்டவர் மதிப்பார். நான் ஒரு சரியான அழுமூஞ்சி, எல்லாருக்கும் தெரியும், எங்க அம்மாவை எல்லாருக்கும். நான் எப்போ பார்த்தாலும் அழறதுனால என் அழுகைக்கு மரியாதையே இருக்காது. அது அப்படிதான் அழுதுன்னு கிடக்கும், மூக்கு சீத்து, அதுவே சரியாயிரும். உண்மையா கல்யாணம் ஆகி போனதா அதே அழுமூஞ்சி தான். கல்யாணம் ஆன புதுசுல ஐயோ ஏன் அழுகிறாய் கண்ணே மணியே என்னாரு வீட்டுக்காரரு. கொஞ்ச நாள் கழிச்சு இதுக்கு இதே தான் வேலைன்ட்டு அழுறியா, சரி சரி ஆ போயிட்டே இருப்பாங்க. நம்ம ரொம்ப பேசினாலும் நம்ம வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. ரொம்ப எக்ஸ்பிரஸ் பண்ணாலும் நம்ம வார்த்தைக்கு மரியாதை இருக்காது உலகத்துல. ஆனா என் ஆண்டவர் அப்படி இல்லை. கண்ணு கலங்கிறதுக்குள்ள ஏன் அழறன்னு கேட்பாரு. வார்த்தை உற்பவிக்கிறதுக்கு முன்னாடி அதை அறிவார். என் இருதயத்துல அது கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல போறேன்னு காத்துட்டு கிடப்பாரு. நான் சொல்ற வார்த்தை சொன்னதையே திரும்ப சொன்னாலும் அரைச்சமாவே அரைச்சாலும் எத்தனை நேரம் மொக்க போடுவேன்னு ஆண்டவர் சொல்லவே மாட்டாரு. இன்னும் கொஞ்சம் பேசு ரூபவதியே, உன் முகத்தை காண்பி, உன் சத்தம் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா, இன்னும் கொஞ்சம் நான் கேட்குறேன், இன்னும் கொஞ்சம் பேசு. நாம அவங்கள்ட்டெல்லாம் பேச மாட்டோம். யார் வந்து டைம் சரி எப்போ முடிப்ப, காதுல ரத்தம் வருது, அவங்க கிட்ட போய் பேசிட்டு அசிங்கப்பட்டுட்டு வருவோம். என் ஆண்டவர் எனக்காக காத்து கிடக்கிறார். என் வாயிலிருந்து வார்த்தை எப்ப வரும்னு ஜெபத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார். நான் வைக்கிற தரிசனங்கள் அதை நிறைவேற்றுறதுக்கு நான் மறந்து போயிட்டாலும் உடன்படிக்கையை காக்கிற தெய்வம் காத்து கொண்டே இருக்கிறார். பிள்ளைகளுக்காக தாய்மார்கள் தரிசனங்களை வைங்க. குடும்பத்தை உன்னதமா நினைக்கணும். என் குடும்பம், இந்த குடும்பம் திராட்சை தோட்டத்துக்கு ஆண்டவர் ஒப்பிடுகிறார். இந்த திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற சிறு நரிகளும் குழி நரிகளும் வரும்.
நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம ரொம்ப சீக்கிரம் வஞ்சிக்கப்பட்டுருவோன்னு. இந்த வஞ்சனை எப்படி தெரியுமா வரும்? டைரக்டாலாம் வராது. இப்போ நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, சம்பந்தமே இருக்காது, அப்படித்தான் ஜோடி சேரும். Different opinion. நான் வந்து எனக்கு இருபத்தி மூணு வயசு கல்யாணம் ஆகும்போது இருபத்தி மூணு வயசு வரைக்கும் என்னோட உலகம் வெஸ்லி அப்பா, செல்வி அம்மா, அக்கா கூட பிறந்தவங்க மூணு பேர், சர்ச்சு, பள்ளிக்கூடம், இந்த ஆம்பியன்ஸில் வளர்ந்துட்டேன். அதுக்குள்ளே ஊறி அதே மாதிரி வளர்ந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு சொந்தக்காரெல்லாம் இல்லை, சம்மந்தமே இல்லாமல் கன்னியாகுமரி மாப்பிள்ளை. அந்த ஊரில் அந்த அம்மா அப்பாவுக்கு அந்த மைண்டு செட்டில் எப்படி வளர்ந்தாரோ, எப்படி ரெண்டும் ஒத்து போவோம்? உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கார் வந்து காசு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவர். இந்த சிறப்பு மூடியெல்லாம் பொறுக்கி விற்று அஞ்சு ரூபாய் எடுத்துன்னு போய் எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்து, எங்கள் மாமியார் அதில் மூணு ரூபாவை சேர்த்து வச்சு ரெண்டு ரூபாய்க்கு அரை வயிறு கஞ்சி தண்ணி விளாசி ஊற்றுவாங்க. அப்போது அவருக்கு வந்து ஒரு ரூபாய் ரொம்ப பெரிய காசு. நான் வந்து எப்படின்னா, எங்கள் அப்பா தாராள தண்டி இல்லை, மகா மகா பிரதான தாராள தண்டி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். போட்டுக்கிற சட்டை யாருன்னா கேட்டால் கூட கட்டி கொடுத்துருவாரு. எங்களுக்கு கொடுக்கலனா கூட பிச்சைக்காரங்களுக்கு காசு கொடுப்பாரு. நாங்கள் கல்லூரியில் படிக்கும் பொழுது எங்களுக்கு செலவுக்கு ஒரு நூறு நூறு ரூபாய் கொடுப்பாங்க, அது பத்தாது. எங்கள் அப்பா எங்களை ட்ரெயினில் உட்கார வச்சுட்டு ஓடுவார் கடைக்கு. ஜாய்க்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போய் ஒரு இருபது முப்பது ரூபாவை ஒரு ஒரு ரூபாவா சில்லறையாக மாற்றி எடுத்துன்னு வந்து கை நிறைய எங்கள் கையில் கொடுத்தாரு. எதுக்குப்பா? ட்ரெயினில் வர பிச்சைக்காரங்க யாரையும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க, எல்லாருக்கும் கொடுங்க. இதெல்லாம் எங்கள் அப்பாட்டிருந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். கொர்நேலியுவின் தான தர்மங்கள் ஆண்டவர் சம் இன்னைக்கு வரைக்கும் அவர் வியாதி இல்லாமல் ஓ இப்போ கூட ஊழியத்தில் தான் இருக்கிறார். ஆனால் அவர் பணக்காரன்னு கேட்டால் இல்லை. எங்களுக்கு மூணு பேருக்கும் அட் அ டைம் ஃபீஸ் கட்ட அவரால் முடியல. மலரக்கா வந்து கிச்சனில் போய் சமைச்சிருக்கிறா ஹாஸ்டலில். நாங்கள் ஃபீஸ் கட்டாமல் வெளியே நின்றுருக்கிறோம். எல்லாருக்கும் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் வரும். நூறுரூபாய் எம்ஓவை ஒழிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் நாங்கள். ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவில் அவ்வளோதான் அனுப்ப முடியும். எல்லாரும் போடுற மாதிரி நாங்கள் ட்ரெஸ்ஸு போடலை. ஆனாலும் மற்றவங்க நான் கொடுக்கணுன்ற அப்பாவுக்கு நான் பிறந்துட்டேன். பணத்தை வந்து ஏழைக்கு கொடுக்கணுன்ற அப்பா வயிற்றுல நான் பிறந்துட்டேன். நான் கல்யாணம் ஆகி போகிறேன். ஒரு ஹோட்டல் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வாட்ச்மேன், அவர் தோற்றத்தை பார்த்தா எனக்கு அப்பா மாதிரி இருந்தது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இருபது ரூபாவை தூக்கி அவர் கையில் கொடுத்துட்டேன். வீட்டுக்கு வர்ற வரைக்கும் இருபது வார்த்தை பேசினார் எங்கள் வீட்டுக்காரர். இருபது ரூபாவை தூக்கி கொடுத்தியா, உனக்கு எங்க கா என்ன காசு, உனக்கு பணம் பெரிய பணக்கார பருப்புன்னு உனக்கு நினப்பா, திட்டு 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 திட்டு. எனக்கு ஒன்றும் புரியல. அட கஞ்ச பிசுனாரி, இந்த இருபது ரூபா கொடுத்ததுக்கு இந்த பேச்சு பேசுவீங்களா?
எனக்கு புரியவே இல்லை. நான் வெளியே திட்டலையே தவிர உள்ள நான் அவரை திட்டி தீர்த்துட்டேன், அவர் வெளியே என்னை திட்டி தீர்த்துட்டாரு. அடுத்து என்ன பண்ண, இன்னொரு நாள் அந்த மாதிரி இன்னொரு சர்வரை பார்க்கும்போது எனக்கு கொடுக்கணும்னு தோணுது. இவர் முன்னாடி கொடுத்தா திட்டு வாங்குவார். அவர் கை கழுவ போகும்போது கொடுத்துட்டேன், வரும்போது மாட்டிக்கினேன். உனக்கு ஒரு தடவை சொன்னா புத்தி வராது, அதே ராமாயணம். அப்புறம் தான் யோசித்து பார்த்தா அவர் ஒரு ரூபா சம்பாதிக்க கெட்டு போன மருந்தெல்லாம் தலையில சுமந்து அது கண்ணுலெல்லாம் சுமந்து அவர் அப்படி கஷ்டப்பட்டிருக்கிறாரு. எனக்கு அப்போ தோணுச்சு, அவரை காயப்படுத்தி நான் செய்யக்கூடாது. ஒன்று அவருக்கு புரியணும், இல்லைன்னா இதை நான் நிறுத்திக்கணும். இப்போ இந்த இதை விட அவரை நான் காயப்படுத்திட்டேன்னா இந்த தான தர்மத்தை விட இந்த கொடுமை பெருசாயிடுமே. அப்போ ஒரு நாள் நான் அவர்கிட்ட சொன்னேன், எங்கள் அப்பா இப்படி தான தானம் பண்ணி நான் பார்த்துருக்கிறேன். ஹாஸ்டலில் போகும்போது இந்த மாதிரி எனக்கு சில்லறையெல்லாம் கொடுத்து பிச்சைக்காரனுக்கு இல்லைன்னு சொல்லாத, உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடுன்னு சொல்கிறாரு. அன்னைக்கு அப்போ இவர் கஷ்டப்பட்டதெல்லாம் எனக்கு தெரியும். நான் கஷ்டப்பட்டதுனால அப்படி ஆயிட்டேன். இன்னைக்கு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு தானே வச்சிருக்கிறாரு. கொடுக்கறதுலனால நம்ம குறைஞ்சு போயிட மாட்டோம். நம்ம கொடுக்கறது தான தர்மம் ஆண்டவர் சமூகத்துக்கு போய் எட்டும். அந்த இருபது ரூபாயில நம்ம குடி முழுகிறாது. சொன்ன பிறகு அவர் மாறினார் உண்மையா. இப்போ நான் மறந்தா கூட செக்யூரிட்டிக்கு காசு கொடுத்துடுவான்னு சொல்லுவார். பிச்சைக்காரனை பார்த்தா பிச்சைக்காரன் சொல்ல மாட்டார், ஜூடா கையில் காசு கொடுத்தா அந்த அங்கிளுக்கு போய் காசு கொடுன்னு சொல்லுவார். அப்போது குடும்பம் என்பது மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், மனசில் நல்லா எழுதிக்கணும். என் கூட கண்ட கணவன், கண்ட பிள்ளைகள், கண்ட மருமகள், கண்ட மாமியாரை காயப்படுத்தி எனக்கு எந்த சந்தோஷமும் வேண்டாம். அவங்கள காயப்படுத்தி எனக்கு எந்த சந்தோஷமும் வேண்டாம், எந்த உறவும் எனக்கு வேணாம். அதில் நியாயம் இருக்கலாம், ஆனால் இந்த அநியாயம் ஆண்டவர் சமூகத்துக்கு போயிடக்கூடாது. அது புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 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 மனசு வேணும். அப்போ இந்த குடும்பத்தை நான் உன்னதமாக நினச்சேன்னா, அவங்கள விட வீட்டுக்காரர் எனக்கு பெருசுன்னு நினச்சேன்னா அவரை பேம்பர் பண்ணுவேன். அவங்கள விட பிள்ளை எனக்கு முக்கியம்னு நினச்சா இவங்கள பேம்பர் பண்ணுவேன் பேம்பர் பண்ணுவேன். எது உன்னதம்னு நான் நினைக்கிறேன். குடும்ப வாழ்க்கை எனக்கு உன்னதமான ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட்டுன்னு நினச்சேன்னா மற்ற எல்லாத்தையும் நான் விட்டு தான் கொடுக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.